திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இருபதாவது திருப்பதிகம், தலம் திருநள்ளாறு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆதி கண்ணான் முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன் கை வாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறி வகுத்து காட்டுவானை மாமதியை மாது ஓர் கூறாயினானை மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. படையானை பாசுபத வேடத்தானை பண்டனங்கர் பார்த்தானை பாவமெல்லாம் அடையாமை காப்பானை அடியார் தங்கள் அருமருந்தையாவா என்று அருள் செய்வானை சடையானை சந்திரனை தரித்தான் தன்னை சங்கத்த முத்தனைய வெள்ளையேற்றின் நடையானை நம்பியை நல்லாற்றானை நான் நானடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. பட அரவம் ஒன்று கொண்டு அறையில் ஆர்த்த பராபரனை பைஞ்ஞீலினி மேவினானை அடலரவம் பற்றி கடைந்த நஞ்சை அமுதாக உண்டானை ஆதியானை மடலரவம் மண்ணு பூங்கொன்ற யானை மாமணியை மாணிக்காய் காலன் தன்னை நடலரவம் செய்தானை நல்லாற்றானை நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. கட்டங்கம் ஒன்று தம் கையில் ஏந்தி கங்கணமும் காதில் விடு தோடுமிட்டு கட்டங்கம் கொள் சுட்டங்கம் கொண்டு துதைய பூசி சுந்தரனை சூலம் கையேந்தினானை பட்டங்க மாலை நிறைய சூடி பல்கணமும் தாமும் பரந்த காட்டில் நட்டங்க மாடியை நல்லாற்றானை நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. உலந்தார்த்த மங்கம் கொண்டு உலகமெல்லாம் ஒரு நொடியில் உழல்வானை உலப்பில் செல்வம் சிலந்தி தனக்கருள் செய்த தேவதேவை திருச்சிராப்பள்ளியம் சிவலோகனை கலந்தார்த்தம் மனத்தென்றும் காதலானை கச்சி ஏகம்பனை கமழ் பூங்கொன்றை நலம் தாங்கும் நம்பியை நல்லாற்றானை நான் நானடிய நினை நானடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. குலம் கொடுத்து கோள் நீக்க வல்லான் தன்னை குலவரையின் மடப்பாவையிட பாலானை மலம் கெடுத்து மா தீர்த்தம் ஆட்டி கொண்ட மறையவனை பிறை தவள் செஞ்சடையினானை சலம் கெடுத்து தயாமூல தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோர்க்கு எல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. பூவிரியும் மலர் கொன்றை சடையினானை புறம்பயத்து எம் பெருமானை புகழூரானை மாயிரிய களிருரித்த மைந்தன் தன்னை மறைக்காடும் வலிவலமும் மண்ணினானை தேயிரிய திகழ் தக்கன் வேள்வியெல்லாம் சிதைத்தானை உதைத்து அவன் தன் சிரம் கொண்டானை நாவிரிய மறை நவின்ற நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சொல்லானை சுடற்பவள சோதியானை தொல்லவுணர் புறம் மூன்றும் எரிய செற்ற வில்லானை எல்லார்க்கும் மேலானானை மெல்லியால் பாகனை மெல்லியலால் பாகனை வேதம் நான்கும் கல்லாலின் நீழல் கிளரம் கண்டானை காளத்தியானை கையிலை மேய நல்லானை நம்பியை நல்லாற்றானை நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. குன்றாத மாமுனிவன் சாபம் நீங்க குறை கழலால் கூற்றுவனை குமைத்த கோணை அன்றாக அவுணர் புறம் மூன்றும் வேவ ஆறழல்வாய் ஓட்டி அடர்வித்தானை சென்றாது வேண்டிற்றொன்று ஈவான் தன்னை சிவனே எம் பெருமான் என்று இருப்பார்க்கு என்றும் நன்றாகும் நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. இரவாமே வரம் பெற்றேன் என்று மிக்க இராவணனை இருபது தொல் நெறிய ஊன்றி உறவாகி இன்னிசை கேட்டிறங்கி மீண்டே உற்றபினி தவிர்த்தருளவல்லான் தன்னை மறவாதார் மனத்தென்று மன்னினானை மாமதியம் மலர் கொன்றை வன்னி மத்தம் நரவார் செஞ்சடையானை நல்லாற்றானை நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. நான் அடிய நினைக்க பெற்று உய்ந்தவாறே. ஏ சிவா திருச்சிற்றம்பலம். அம்மை போகமார்த்த பூன்முளையாள் தாயாருடனுரை அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.